திரும்பவும் வந்து அவங்க அழுது உள்ள போய் அவங்களால முடியாம.
வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ Prajan அடாவடியால கதறி அழுதாங்க Sandra அப்படிங்கிறது வந்து ஒரு வருத்தமான செய்தி தான் இன்னைக்கு. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்மளோட பிஹேவியர் முக்கியம். ரெட் கார்டு வாங்கினது ரெண்டு மூணு பேர் ரெட் கார்டு வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த ரெட் கார்டு வாங்கிய நபர்கள் வந்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதோட சில விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மகேந்திரன், நீங்க உள்ள வந்திருக்கீங்க, வந்துட்டு வேற எதையோ காட்டிட்டு இருக்கிறீங்க, அது பார்த்தா நல்லா இருக்காது, சரிங்களா? வந்து நேரா உங்க முகத்தை காட்டி பேசுங்க, ஓகே, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் வந்துட்டு நீங்க வேற ஏதாவது கேமராவை எங்கேயோ காட்டிட்டு இருக்கிறீங்க, this is not right. Yes Narayanan சொல்லுங்க. நாராயணன், வேற என்ன இருந்திருக்கு? இங்க கமெண்ட்டை போடுங்க, இங்க பேசுவோம். நாங்கள் வந்து அந்த அந்த ரிவ்யூ பேஸ்ல பண்றதுனால நாங்கள் கமெண்ட்டுக்கு நிறைய பதில் சொல்ல முடியாது. நான் மட்டும் இருந்தாலும் சொல்லிடுவேன். ஸோ உங்களுடைய ஆதரவு தேவை இங்க. பரவாயில்ல, இங்க வந்து ரெண்டு மூணு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, welcome. கொஞ்சம் அப்படியே லைக்கும் போட்டுருங்க, பாக்குறவங்களா லைக்கை போடுங்க. அதுதான், அதாவது இப்ப சாண்ட்ராவோட பிரச்சனை என்ன அப்படின்னா, இவர் வந்து இப்படிதான் பிரச்சனை பண்ணுவார் போற இடத்துல எல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு நல்ல ஹீரோவா நம்ம பார்த்த Prajan வந்து இங்க வேற மாதிரி இருக்காரு அப்படிங்கறத பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கிறது. பட் இதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நம்ம க கதற விட்டுருக்காரு பிரஜனை. Prajan வந்து கதற விட்டுருக்காரு. Prajan வந்து இவரை கதற விட்டுருக்காரு. யார? விஜய் சேதுபதியை கதற விட்டுறாரு. பதில் பேசிக்கிட்டே இருக்கு. அதுதான் சட்டையை கேட்டு போடா அப்படின்னு போற சொல்ற சொல்லாம சொல்லிட்டு போறாரு. இல்லை எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. இல்லைன்னா அது வேற மாதிரி போயிருக்கும். Welcome welcome ஞானம், வாங்க வாங்க. Welcome welcome Sri, welcome Karthik Chockalingam, வாங்க. I think next week Prajan, Sandra and Divya if change the group, maybe next week improvement K game come. கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு எபிசோட் சூப்பரா இருந்ததுங்க, சூப்பரா இருந்தது. தெறிக்க விட்டுருக்காரு அப்படிங்கறதான் சொல்லணும். அருமையா இருந்தது, அருமையா இருந்தது. காரணம் என்னன்னா, அவர் பிளான் பண்ணி வந்துட்டாரு. அவருக்கு நேற்றுக்கு நைட்டு லைவ் இல்லைன்னா அங்க அவருக்கு ஒண்ணுமே இருந்திருக்காது. வேற ஏதாவது பேசியிருக்கணும், அந்த டாஸ்கை பத்தி பேசியிருக்கணும், அந்த மாதிரி தான் ஏதாவது போயிருக்கும். வேற ஒன்றும் இருந்ததுக்கு வேற கேம் வச்சு சமாதானப்படுத்திருப்பாங்க. பட் இந்த வாரம் நல்லாவே இருந்துச்சு, சூப்பராகவே இருந்தது. ஆமா. ஸோ இன்னைக்கு எபிசோட் ஆரம்பிக்கும் போது நேற்று நைட் நடந்த லைவ் நான் கா நாலரை மணி அஞ்சு மணி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாங்க. உள்ள போய் அவங்க அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க. மூன்றரை மணிக்கும் நான் மூன்றரை மணிக்கு தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன் உள்ள ஜெயிலுக்குள்ள. அது வரைக்கும் திவ்யாவும் சாண்ட்ராவும் பண்ண அட்டகாசம் பயங்கரமா இருந்தது. அது இல்லைன்னா இன்னைக்கு இன்னைக்கு டிஸ்கஷன், இன்னைக்கு எபிசோடே இருந்திருக்காது. இது ஃபுல்லா இன்னைக்கு அந்த நேற்று நடந்தது தானே. நேற்று முதல் நாள் Prajan பண்ணது மட்டும்தான்.
இல்லையா? அது இல்லைன்னா ஒண்ணுமே நடந்துக்காது. டீ கேட்டாங்க, அவன் பாலை கொடுக்க மாட்டேன்னு பாலை எடுத்துட்டு போய் அவன் ரூம்ல வச்சுக்கிட்டான், அவ்வளவுதான். உடனே வந்து அது ராஜமாதா தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ராஜமாதா ஒண்ணுமே பண்ணல. ராஜமாதா இல்லடா அவர் கொடுத்துலாண்டா, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு தான் அந்த அம்மா சொல்லுச்சு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் ராஜமாதா தான் தூண்டி விடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல திருப்பினாங்க. பட் அதை பத்தி நாளைக்கு ஏதாவது பேசுவாரா அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். Manners between host and Prajan behaviour even friend is not good. அதுதான் சொல்றேன், Prajan செய்தது மிகப்பெரிய தவறு. அதை ஹோஸ்ட ஹோஸ்டா பார்க்கணும், அவரு வேற மாதிரி பிஹேவ் பண்றாரு அப்படிங்கிறது வந்து எனக்கு it's unfortunate. அதுதான் எனக்கு எனக்குமே அவர் பண்ணது பிடிக்கலங்கிறது தான் உண்மை. கார்த்திக் உள்ள உள்ள எனக்கும் சுத்தமா பிடிக்கல. Prajan குணத்தை சிம்பாலிக்காக Sandra சொன்னார்கள் பாத்தீங்களா? ஆமா ஆமா ஆமா. அவர் அப்படிதான் வீட்டுக்கு வீட்டுல இருந்து வரும்போது சொன்னா, நீ ரொம்ப மிஸ்பிஹேவ் பண்ணுவ, நீ பார்த்து நடந்துக்கோ அப்படின்லாம் சொன்னதா சொல்றாங்க. பட் எனக்கு அது கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது, என்னப்பா இவர் இப்படி இருக்காருப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, ஸோ அவர் திருத்த முடியாதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்களே. எஸ் எஸ் உண்மைதான். But asked questions are right. அதுதான் இல்லைங்க, கேள்வி கேட்டாதான் அவங்க திருத்திக்க முடியும் கார்த்திக். இப்ப ஒருத்தர் இப்ப Sandra தப்பு பண்றாங்கன்னா Sandra பார்த்து கேட்டாதான் தப்பு. ஒண்ணும் இல்ல, திவ்யா தான் உங்களை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இது என்னன்னா இந்த குரூப்பிசத்தை உடைக்கணுங்கிறதா. நீங்க ரெண்டு பேரும் குரூப்பா சேர்ந்து விளையாடுனீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது இல்லைங்கிறது தான் புரிய வைக்கிறாங்க. அதுதான் மேட்ரு. ஸோ நீங்க குரூப்பா விளையாடாதீங்க, தனித்தனியா விளையாடுங்க. இப்ப பார்வதி கூட நிறைய சாண்ட்ராவையும் வந்து திவ்யாவையும் தூண்டி விட்டு தூண்டி விட்டு ஆப்பனண்ட்டுக்கு வந்து ஆப்பு வைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு அவங்க பண்றாங்க. ஓ இதெல்லாம் பாத்துடுறாங்களா அப்படின்னு வேற கேக்குறாங்க பார்வதி. பார்வதி அடிச்சது செம அடி. ஆனா அவங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சார் இதெல்லாம் காட்டுறாங்களா சார் அப்படிங்கிறாங்க. வெள்ள வெள்ளத்தியா கேக்குறாங்க. ஏமா அறுபது கேமரா இருக்கு, நீ ஹூம் அப்படின்னா கூட அங்க எங்களுக்கு கேட்கும், என்னம்மா இப்படி பண்றீங்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த பேசிக் புரிதலே பார்வதி கிடையாதா அப்படின்னு தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. கரெக்டா நாராயணன் நான் சொல்றது? நாராயண வரைக்கும் போயிட்டாரு இருக்கு. ஸோ இதுதான் இந்த இந்த பேட்டர்னை வந்து நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். ரெண்டாவது வந்து பிரஜனுக்கு மிகப்பெரிய அளவுல திட்டு. ஏன் அப்படின்னா அவருடைய பிஹேவியர், அது நீங்க வந்து பால் வந்து யாருக்கு ஊத்த போறோம், தங்கச்சிக்கா, அக்காவுக்கா, தம்பிக்கா, அண்ணனுக்கா, அப்பாவுக்கான்னு கேட்டா அது என்ன மாதிரியான வார்த்தை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா தவறுதான். அதுக்கு எஃப்ஜே சொல்றான், என் ஏரியால வந்து எங்க அப்பா பத்தி ஒரு வார்த்தை சொல்லிப்பார், நீ வெளில போயிருவியா அப்படிங்கிறான். அதுவே தப்பு. அதையுமே நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வார்ன் பண்ணணும். வார்ன் பண்ணாதான் நல்லா இருக்கும். இல்லாட்டி இது வந்து வேற மாதிரி கொண்டு போயிருவாங்க. ஸோ அதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன். Sandra Divya Ganesh jail time four hour four A M. ஆமா, இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இருந்தாங்க. ஆமா, இன்னைக்கு ஒரு மூணு மணி வரைக்கும் இருந்தாங்க நினைக்கிறேன். எஸ், நேற்று நைட்டு போகல, அதனால அந்த பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னு கொண்டு அப்படின்னு பண்ணிட்டாங்க. பார்வதிக்கு சமாடி. ஆமா ஆமாங்க, பார்வதி அதாவது வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துனாரு. அது அது புரிஞ்சிச்சு பார்வதிக்கு. அதுதான் சொன்னாரு, ஏமா நீ ஒரு கேம் ஆடுற பாரு, அதுவும் நீ எதை வேணா மாறிக்கலாம், கேமரா கேமரா மேல ஏமாத்தலாம், கேமராவை ஏமாத்த முடியாது அப்படின்னாங்க. சூப்பரா இருந்தது அது. சரியான வார்த்தை அது. நீ கேமரா மேல ஏமாத்தலாமா, கேமரா எப்படி ஏமாத்த முடியும், அது அப்படியே காட்டிடுவோம்ல நீ பண்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுவே சூப்பரா இருந்தது. அதுதான் சொல்றேன், அதாவது பார்வதி மாதிரி ஆட்களுக்கு அதெல்லாம் ரொம்ப ஈஸின்னு வச்சுங்க, ரொம்ப அழகா மேனிபுலேட் பண்ணுவாங்க. பட் அது தெரிஞ்சு போச்சா சார் அப்படிங்கிறாங்க. பா திவ்யாவும் சாண்ட்ராவும் பிளான் பண்ணிருப்பான், அடியா பாவி, ஸோ எங்களுக்கு பின்னாடி நீ ஒரு கேம் ஆடுறியா அப்படிங்கிற மாதிரி அதை கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அதுதான் சிறப்பு, சரியான அடி. பார்வதிக்கு வந்து செம அடி அது. பார்ப்போம். அதே போல சாண்ட்ரா, இவங்க சாண்ட்ராவையும் திவ்யாவையும் கேள்வி கேட்டார் இல்லையா, அதை நான் முடிச்சுலாம் பாக்குறவங்க கொஞ்சம் லைக் பண்ணி லைக் போட்டு பாருங்க, லைக் போட்டு பாருங்க. சாண்ட்ராவையும் திவ்யாவையும் ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, அது என்ன கேள்வி அப்படின்னா, நீங்க ஜெயிலுக்கு போறது உங்க இஷ்டம், இல்ல வேலை செய்யறது உங்க இஷ்டம்னு வச்சுங்க. பிக் பாஸ் கொடுத்த வேலையும் நீங்க செய்யல, சிறைக்கு போகணும்னு அறிவிப்பு வந்ததுக்கு அப்புறமும் நீங்க போகல, அது ஏன் போகலங்கிறது தான் அவங்க கேள்வி. நீங்க வந்து பால் கொடுக்கல, பாலுக்கு சண்டை போடுங்க, அதெல்லாம் உங்க கேம், நான் அது அதுக்குள்ள நான் வரமாட்டேன். ஆனால் பால் கொடுக்கலன்னா நீங்க அதுக்கு சண்டை போடுறதுக்கு ஓகே, Prajan கூட பாலுக்கு ஏன்பா விஜய் சண்டை போட, நீ பால் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு வாங்கி கொடுங்க, அது வேற விஷயம். ஆனால் அதுக்கு அது பாலை ஊத்திடுவேன் அவங்க அக்காவுக்கா அப்பாவுக்கான்னு ஏதோ கேட்டார் இல்லையா Prajan, அதுதான் தப்புன்னு சொன்னார். வெளி உலகத்தை பத்தி நீங்க பேசவே கூடாது உள்ளங்கிறது தானே. ஸோ அந்த புரிதலே இவருக்கு இல்லைங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையும். ஸோ இதுல நிறைய தகிடு தத்தங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் பேசுவோம். ஆஹ் இது Prajan வந்து ஆஹ் தான் ஏதோ பேசணும் பேசணும்னு சொல்லிட்டே இருந்தாரா அவரு, அதுதான் கோவத்துல சட்டை கேட்டார், இப்ப இதுக்கு மேலே உனக்கு தாங்க முடியாது, நான் வரேன்னு கிளம்பிட்டாரு. அதை மேட்ச் பண்றதுக்கு தான் எபிசோட போட்டு மேட்ச் பண்ணாங்க. இல்லைன்னா இன்னொரு செக்மெண்ட் வந்திருக்கணும், விஜய் சேதுபதியோட செக்மெண்ட் இன்னொன்று வந்திருக்கணும். அது ஏன் வரலன்னா அவர் கோச்சிட்டு போயிட்டாரு. உண்மையை சொன்னாதான் Prajan பேசுறதை என்னால தாங்க முடியலங்கிற மாதிரி போனாரு. அது நிறைய பேர் புரியல, பிரஜனுக்கே புரியல அது. ஆக்சுவலா முதல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம், ரெண்டாவது ஒரு பத்து நிமிஷமா எட்டு நிமிஷம் நினைக்கிறேன். அந்த எபிசோட்ல இருபத்தெட்டு நிமிஷம் இதே போயிடுச்சு. மீதி இருக்கிற நாற்பது நிமிஷம் தான் விஜய் சேதுபதியோட எபிசோடு. அப்ப எவ்வளவு மோசமா நடந்திருக்கு பாருங்க. இப்படிதான் பண்றாங்க இவங்கெல்லாம், என்ன பண்றது, ரொம்ப கொடுமை கொடுமைன்னு பண்ணிட்டு இருக்காங்கப்பா. கடுப்பாது மயிலான் இல்லையா? விஜய் சேதுபதி பண்றது ரொம்ப அட்டகாசம் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. சரி ஓகே, இவங்கெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. எஸ் மக்களுக்கு இன்னும் ரெக்கமெண்டேஷன் போல நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு, அடுத்த வாரம் பார்க்கலாம். ஸோ திவ்யாலாம் எதுவும் வாயே திறக்க முடியல, கம்முன்னு உட்காந்துருக்காங்க பாவம், வாயே திறக்க முடியாம. ஏன்னா சாண்ட்ராவுக்கும் அடி, அவங்களுக்கும் அடி. இதுல வந்து பார்வதி வேற அட்வைஸ் வேற கொடுக்குறாங்க ஒரு ரெண்டு பேருக்கும். என்ன மாதிரி அட்வைஸ் இல்ல. ஆனா பிரஜனுக்கு வந்து நிஜமாவே சொல்றேன், அவருக்கு பேசிக் நாலேஜ் இல்லை. நிறைய இடத்துல லூஸ் டாக் விடுறாரு. வியானா கிடையாது பாரு, நீ பேசுற, நீ யாருக்கு பேசு, போ கிளம்பு கிளம்பு அப்படின்றாரு. அந்த இடத்துல நீ கிளம்புன்னு சொல்லவே கூடாது, சொல்லவே கூடாது. எல்லாருக்கும் ரைட்ஸ் இருக்கு, எங்க வேணா இருக்கலாம். அந்த புரிதலே இல்லாம இருக்காரு அவரு. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அப்ப இவங்க எப்படி போறாங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஏங்க நாராயணன் இருக்கீங்களா? பாட்டு பாட போலாமா?
ஆமா, நேத்திக்கு வந்து நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. அந்த எபிசோட கண் நேற்று நைட்டெல்லாம் ஃபுல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப டயர்டா தான் இருக்கு இன்னைக்கு. ஆமா, ஆனா எபிசோட் நேற்று நைட் மட்டும் நேற்று லைவ்ல இது நடக்கலைன்னா அது எப்படி வெள்ளிக்கிழமை நைட்டு மட்டும் இவங்க பண்றாங்க சாண்ட்ரா? அதான் எனக்கு புரியவே இல்லை. செம மேட்டரா இருக்குல்ல. கரெக்டா வெள்ளிக்கிழமை நைட்டு ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்க. நல்லா தான் இருக்கு அது பாக்குறதுக்கு. யாருமா நீ எங்கேருந்துமா வந்தங்கிற மாதிரி இருக்குது. ஆமா, ஓகே ஓகே. தென் வேற என்னப்பா இருக்கு? முடிச்சிடலாமா? வேற எதுவும் ரெக்கமெண்டேஷன்ஸ் இல்லை. சூப்பராக பண்ணாரு இன்னைக்கு எபிசோடு. நம்ம இதில் கூட ஒரு இது போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். Thank you all, thank you all. பாடுறதுக்கு வந்திருக்க எல்லாரும். நான் அந்த லிங்க் இங்கே போட முடியாது, ஏன்னா கிரியேட்டே பண்ணலையே. போட்டு வரேன், கொஞ்ச நேரம் பாடிட்டு தூங்கும். நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிக்கணும்ல. Okay guys, thank you, thank you all and bye everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.